இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/7/2024 அக்ஷயாவுடைய ட்ரா தான் நம்ம பார்க்குறோம். அக்ஷயா ட்ராவில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அதனால் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு கொஞ்சம் நம்ம பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 424 அப்படி 29 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. 577, 449, அதே மாதிரி 783, 729. சரிங்களா? இது வந்து நமக்கு போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் 729. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதுலேருந்து உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரை நம்ம செமையாக வின்னிங் கொடுத்தோம். அதே மாதிரி நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்பு, நேற்று நம்ம ஃபுல் டிஜிட் தான் கொடுத்தோம். அதே மாதிரி நாளைக்கும் ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம நேற்று கொடுத்தல 784 784ங்கிற நம்பர் செம்மையாக கொடுத்தோம், சூப்பராக கொடுத்தோம். இதுதான் தவிர இதை தவிர வேறு எதுவும் வராதுன்னு சொல்லி கொடுத்தோம். அதுதான் ஆடினாங்க. அருமையான ஒரு மெத்தேடு, அருமையாக வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அக்ஷயா ட்ராவை பொறுத்த வரைக்கும் பேசிக் பெண்டிங் நம்பர் என்னவோ அதை மட்டுமே வச்சு நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக கொஞ்சம் கணக்கும் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். இப்படிலாம் கணக்கு பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன நம்பர் கொடுக்குறோம், என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 915 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 784ங்கிறது நமக்கு உங்களுக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி 660ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருந்துச்சு. 729ங்கிறது நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன வாரம் 729 தான் நமக்கு வந்து அக்ஷயாவில் அடிச்சிருந்தாங்க. சரிங்க, இது வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஆடு இருந்தால் கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா கேட்டிங்கன்னா இதில் வந்து 7 நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறாங்க பார்த்தீங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 நம்பர் எடுத்து ஆடினாங்க, அதே மாதிரி 7 நம்பர் எடுத்து ஆடினாங்க, அதே மாதிரி 4 4 9 அப்படின்னு ஆடினாங்க, அதே மாதிரி 7 8 3 ஆடினாங்க, அதே மாதிரி 7 2 9. இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரை பேஸாக வச்சு மட்டும்தான் ஆடுவாங்க. அது ரொம்ப முக்கியமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு அப்படின்னு கொடுக்குறோம். அதுதான். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 784 இந்த இதுக்கு நம்ம என்ன கொடுத்தோம்னா 160, அதாவது 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் எப்படி வேணும்னா 188 அப்படி வரணும், இல்லை 888. சரிங்களா? அந்த கணக்கு தான் நம்ம காலையில் கொடுத்தோம், நம்ம நேற்று கொடுத்தோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 4 நம்பரு 384, அதே மாதிரி 387, அதே மாதிரி 589, 582. இந்த கணக்கு வச்சு தான் நம்ம கொடுத்தோம். இந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இதுவும் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? இது உங்களுக்கு மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதே சேம் டைம் நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, அதே 915 அதே சேம் நம்பரை வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ் வச்சிங்கன்னா பெண்டிங் நம்பர் கொஞ்சம் முக்கியமாக வரக்கூடிய நம்பராக இருக்கும். அது என்ன நம்பர் வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board, B board, C board, அதான் நீங்கள் 2 நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, அதில் எப்படி பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 10, பி போர்டில் 1 7, சி போர்டில் உங்களுக்கு 4. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5, சி போர்டில் 8.
அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 12 13, பி போர்டில் 13, சி போர்டில் 1. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 2, சி போர்டில் 16. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 6, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 14, சி போர்டில் 11. சரிங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0. அதே மாதிரி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16, சி போர்டில் உங்களுக்கு 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 12, பி போர்டில் 1, சி போர்டில் 13 நாளாக இருக்குது. இதை பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். இதில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தோம்னா இதில் பெண்டிங் நம்பர் பேஸ்டாக நமக்கு வந்து அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் வந்து 3 2 போர்டுமே பெண்டிங் இருக்குது. 4ஆம் நம்பர் அது நீங்களும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏ போர்டில் 13 நாளாகவும் பி போர்டில் 13 நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக 4 நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இந்த ட்ராவலில் இருக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு அதான் 4 9 அப்படிங்கிற நம்பர் ரெண்டு நம்பருமே வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிச்சது, அதனால தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து 6ஆம் நம்பர் வந்து சி போர்டில் 16 நாளாகவும் இருக்குது. அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பர் 12 நாளாக இருக்குது. அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் 16 நாளாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் 5ஆம் நம்பர் இருக்குது. சரிங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது நம்பர் இருக்கான்னா எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. 16 நாளாக இருக்கிறது 9 நம்பரும் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் ரெண்டு போர்டுமே அதிகபட்சமாக அப்படி தான் இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு எடுத்திருந்தாங்க. நமக்கு ரொம்ப பெரிய பெரிய பெண்டிங்லாம் இல்லை, எல்லாம் 13 14 10 அப்படிங்கிறதான் இருக்குது. சரிங்களா? அதுக்கு மேலே அதிகமாக இல்லை. நமக்கு 16 13 தான் இருக்குது. சரிங்களா? இதை பேஸாக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதனால தான் நம்ம வந்து 4 நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 2 போர்டு பெண்டிங் நிற்கிறதுனால மற்றபடி 2 போர்டு எதுலேயும் பெண்டிங் இல்லை, எல்லாமே ஒவ்வொரு போர்டு தான் பெண்டிங் இருக்குது. அதுலேயும் 0 மட்டும் தான் நமக்கு 2 போர்டு பெண்டிங், 12 13 கூட 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதை மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்முடைய கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 நம்பருக்கு 1 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் 9 நம்பருக்கு 4 நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. எனக்கு 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன 784. போன வாரம் என்ன ஆடினாங்க 729. சரிங்களா? இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. எல்லாமே ஒரே சேம் நம்பராக தான் இருக்குது. 707 நம்பர் பேஸாக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 4க்கு 9 கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். சரிங்களா? இப்போ இந்த 2 நம்பரை வச்சு கால்குலேட் பண்ணும்போது நமக்கு என்ன நம்பர் கிடைக்கிது அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதில் வந்து நமக்கு எனக்கு ரொம்ப 9 நம்பர் நேற்று கொடுத்தாலே நம்ம அப்படி தான் கொடுத்தோம். நேற்று கொடுத்தால என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள். நேற்று கொடுத்ததில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் 4 நம்பர் 2 நம்பருமே உள்ளே வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? நம்ம என்ன இங்கே 8ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 888ன்னு வரும். சரிங்களா? அதே மெத்தேடு. அதே மாதிரி 589, 582. சரிங்களா? அதே மாதிரி இங்கே பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் 384, 387 அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம கொடுத்தது ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 729 போன வாரம் ஆடிருந்தாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துன்னு தெரியும். அதே மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா பார்த்தீங்கன்னா 59 நமக்கு 29ஆக மாற்றி கொடுத்தாங்க. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 659 ட்ரா நம்பர், அதை 729ஆக மாற்றி 9 நம்பர் திரும்ப ரிட்டர்ன் வச்சு கொடுத்தாங்க. நமக்கு அதுலேயும் செம்ம வின்னிங் தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த ட்ராவே நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 697, 978, 423, 647, 783, 142, 397, 864, 748, 364, 836 அப்படிங்கிற நம்பரை நம்ம கொடுக்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. அதை தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணினா கூட ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி நீங்கள் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் ஆட வேண்டாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது, இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 100% மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துங்க. செம்மையாக வின்னிங் ஒரு இன்றைக்கி நமக்கு ஒரு செம்மையான வின்னிங் தான் இருக்குது. நம்ம இதில் என்ன நம்பர் எந்தெந்த இடத்துல வரைக்கும் சொல்கிறோம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் 69, 97, 98, 42, 70, 67, 46, 78, 14, 12, 91, 86, 64, 74, 86, 36, 64, 83, 36 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இந்த நம்பரில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. மேபி உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆச்சு, இல்லை எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்கன்னா நீங்கள் எடுங்க. இதில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு தான் எனக்கு தோணுது. இருக்குது, வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதே சேம் நம்பர் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், அதே தான் 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர். சரிங்களா? 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. நம்ம என்ன கணக்கில் எடுத்துக்கோம், 6ஆம் நம்பர் வந்து வெயிட் பண்ணுங்கள் ஒரே நிமிஷம். என்ன கணக்கு 6ஆம் நம்பர் கொண்டு வரோம்? 4க்கு 9. சரிங்களா? 4க்கு 9, அதான் எஸ். அப்போ 4ஆம் நம்பருக்கு வந்து என்ன நினைக்கிறேன்னா, நான் அதாவது சி போர்டில் வந்து 6 அல்லது 9 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். 6 அல்லது 9 அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்கிறோம். அதே சேம் டைம் 7 நம்பர் எதிர்பார்க்கிறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது 86 97 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மேக்ஸிமம் அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா 9 நம்பராக இருக்கணும், இல்லது 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பராக இருக்கணும். 1 சி போர்டில் அந்த மாதிரி மேட்ச் ஆகுது. அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே வின்னிங் வந்துடும். இதில் எனக்கு கொஞ்சம் டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் என்னென்னா ஒன்றே ஒன்று தான். என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 4ஆம் நம்பர் 9ஆக இருக்கணும், இல்லை 4ஆக இருக்கணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 86 70 97ங்கிற நம்பர் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகுது. இதை வந்து பார்த்திங்கன்னா நாலாம் நம்பரும் கொஞ்சம் இதில் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கக்கா வைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் 4 நம்பர் கொடுத்துருக்க, 4 நம்பர் 2 நம்பருமே கண்டிப்பாக வின்னிங் வந்துடும் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். நம்ம கொடுத்தங்கக்கா வைக்க வேண்டாம், மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம டெய்லி இப்படி தான் கொடுக்குறோம். டெய்லி 2 நம்பர் பாஸ் ஆயிடுது. அதே சேம் டைம் இந்த டைம் பாஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருது, இந்த நம்பர் எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு கணக்கில் வருதுங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு 8ஆம் நம்பர் இதில் வந்து பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரை விட எனக்கு கால்குலேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதான் நான் சி போர்டில் கூட வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். 6ஆம் நம்பர் 6 அல்லது 9 அப்படின்னு அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் 14 11ங்கிற 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நம்ம அப்படியே ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கணக்கு வச்சு தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.